இவர் பாரதி புகழ் பாட பாகிஸ்தானுக்கு கூட போவாராம். பாரதிக்காக பாகிஸ்தான் எல்லாம் போய் பேசுறேன் நானு, ஈழத்திற்காக தமிழ்நாட்டுல உங்க கூட நான் கைகோக்க மாட்டேனா அப்படின்னு ஒரு நாளும் வேறு யாரோடும் கைகோக்காத இந்த எச்ச பையன் பாரதிக்காக நான் பாகிஸ்தான் கூட போவேன் அப்படின்னு பேசுவது என்பது இந்த இனத்தில் காலகாலமாக இப்படியான இன துரோகிகளை, பார்ப்பன கால்நக்கிகளை இந்த இனம் உற்பத்தி செஞ்சுட்டே இருக்கு. ஆக அப்படியான உற்பத்திகள்ல பார்ப்பனியத்துக்கு கிடைத்த மிக சிறந்த கால்நக்கியாக சீமான் இருக்கான். எப்பா பாரதி என்னுடைய தமிழ் காரணமாக நான் தமிழ் உணர்வு பெற்றேன், அதன் காரணமாக நான் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று என்னுடைய உயிரை கொடையாக கொடுத்தேன் அப்படின்னு எவனா ஒருத்தன் இங்க செத்துருக்கானா? இவ்வளவு பண்ண வேண்டாம், ஜெயிலுக்கு போக வேண்டாம், உயிரை கொடுக்க வேண்டாம். விடுதலை புலிகளுக்காக ஒரு 3 ரூபா டைகர் பிஸ்கட் வாங்கி கொடுத்துருப்பானுங்களா? ஏதோ ஒரு பாரதி பற்றாளன் இப்படி ஒன்னையுமே புடுங்காதவன என்ன மசத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவன் தலைவனா ஏக்கணும். பாரதிய சொன்ன உடனே, பார்ப்பன பாரதிய சொன்ன உடனே இவனுக்கு பொத்துட்டு வருதுன்னா இவனுக்கு பாரதிக்கு தான் பிறந்தானுங்களான்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. பாரதிக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? இந்த கேமரா எல்லாம் நிறைய இருக்கு, நம்ம பர்சனலா பேசணும்னா நல்லா பேசுவேன், கேமரா வேற முன்னாடி வச்சுட்டாங்க. இந்த இனத்திற்காக ஒரு மசுரும் புடுங்காத பாரதிக்காக நீ வந்து நிக்கிறன்னா, அதுவும் நமக்கு எதிரான பாரதிக்கு இத்தனை எச்ச பசங்க வர்றீங்கன்னா தந்தை பெரியார் அவர்களுக்காக எங்களுடைய உயிரை கூட கொடுப்பதற்கு நாங்கள் தயார். பாரதிங்கிறது வெறுமனே சிம்பாலிக் தான், நமக்கு தனிப்பட்ட பாரதி மேல வெறுப்பு கிடையாது, சங்கி பாரதி தான் இருந்தாலும் பாரதி அல்டிமேட் டார்கெட் கிடையாது. அவனுங்களுக்கு பாரதி என்பது பார்ப்பனர்களுடைய குறியீடு. இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சி அறிவிச்சிட்டோம். திருச்சியில அவசர அவசரமாக நமக்கு எதிராக ஒரு கூட்டத்தை பார்ப்பனருடைய காலை கழுவி குடித்து வாழக்கூடிய நாம் தமிழர் கும்பல் அறிவிச்சிருக்கு. தலைப்பு என்னன்னா சமத்துவ பாரதியை போற்றுவோம், சமத்துவ பாரதி வெர்சஸ் சாதி வெறி ஐயா ஈவேராவா. ஏண்டா 10 வருஷமா என்னென்ன பேசணுமோ பேசிட்டேன், இதுல பெரியவர்கள் நாகரிகமானவர்கள் ஐயா பெரிய ஈவேராவா. கடைசியாக உன்னை சொல்லி அந்த கூட்டத்தை முடிச்சார். பார்ப்பன கோடாரி கொண்டு வீழ்த்துவாராம் கெடப்பாறை. அந்த கெடப்பாறையை பார்ப்பனர்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமான அரசியலை குழி தோண்டி புதைக்கும் சவக்குழிக்கு அந்த கெடப்பாறையை நாங்கள் பயன்படுத்துவோம். பாரதி நம்ம லிஸ்ட்லயே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரி தான் நாங்களே முழிச்சிட்டு இருக்கோம். வாண்டடாக பாரதி எங்க பஸ்ஸில் ஏற்றி விட்டு நீங்க எவ்வளவு வேணா வச்சு செய்யுங்க அப்படின்னு அனுப்பிவிட்டு ஆமையனுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க அதுவுங்க இவர் பாரதி புகழ் பாட பாகிஸ்தானுக்கு கூட போவாராம். நீங்க தோழர் பாரதி அவர்கள் வந்திருக்கார். உண்மையான தமிழ் தேசியம் பேசக்கூடியதுல தோழர் பாரதி அவர்களும் ஒருவர். எனக்கு தெரிந்து இந்த எச்சப்பையன் சீமான் கட்சி ஆரம்பித்த இந்த 15 ஆண்டுகள்லங்க தோழர் பாரதி போன்ற உண்மையான தமிழ் தேசியவாதிகளோடு, மே 17 இயக்கத்தோடு, தோழர் பொழிலன் அவர்களோடு, தோழர் தியாகு அவர்களோடு, இவங்க யாரு கூடயுமே ஏப்பா எனக்கு தமிழ்நாடு தான் முக்கியம், தமிழ்நாட்டு நலன் தான் முக்கியம், நான் தமிழ்நாட்டு நலனுக்காக ஆப்கானிஸ்தான் கூட போய் பேசுவேன், உங்க மேடையில் ஏறி நான் பேச மாட்டேனா அப்படின்னு இப்படி உண்மையான தமிழ் தேசியம் பேசிய ஒருவரோட இவன் மேடை ஏறியது கிடையாது. நீங்க அதே போல இவனுடைய தலையாய அரசியலாக ஈழ அரசியலுக்காக தாங்க நான் கட்சியே தொடங்கினேன், ஈழத்துக்காக நான் உயிரை கூட கொடுப்பேங்க அப்படின்னு ஊரை ஏமாத்திட்டு சுத்துறான். அதே ஈழத்திற்காக தமிழ்நாட்டில் 2010க்கு பிறகு பல்வேறு சூழல்ல பல்வேறு போராட்டங்கள் இங்கே முன்னெடுக்கப்பட்டுச்சு. அப்படி இங்கே போராட்டங்கள் மாற்று இயக்கங்களால் மாற்று கட்சிகளால் முன்னெடுக்கப்பட்ட போது, ஏப்பா நான் கட்சி ஆரம்பிச்சதே ஈழத்துக்காக, பாரதிக்காக பாகிஸ்தானெல்லாம் போய் பேசுறேன் நான், ஈழத்திற்காக தமிழ்நாட்டில் உங்க கூட நான் கைகோக்க மாட்டேனா அப்படின்னு ஒரு நாளும் வேறு யாரோடும் கைகோக்காத இந்த எச்ச பையன் பாரதிக்காக நான் பாகிஸ்தான் கூட போவேன் அப்படின்னு பேசுவது என்பது இந்த இனத்தில் காலகாலமாக இப்படியான இன துரோகிகளை, பார்ப்பன கால்நக்கிகளை இந்த இனம் உற்பத்தி செஞ்சுட்டே இருக்கு. ஆக அப்படியான உற்பத்திகள்ல கடந்த 10-15 ஆண்டுகள்ல பார்ப்பனியத்துக்கு கிடைத்த மிக சிறந்த கால்நக்கியாக சீமான் இருக்கான் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அடுத்தது RSS மேடையில் பாரதி புகழ் பாடி பெரியாரை இந்த எச்சப்பைய விமர்சனத்தின் தொடர்ச்சியாக நாம் எதிர்வினையாற்ற ஆரம்பித்தோம். நாம் எதிர்வினையாற்ற ஆரம்பித்த உடனே சீமானினுடைய ரசிக குஞ்சுகளும் காவி கும்பலும் ஒன்றாக கைகோர்த்து கொண்டு, ஏப்பா பாரதி எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, அவர் இந்திய சுதந்திரத்துக்காக போராடினவர், பெரியார் இந்திய சுதந்திரத்தை எதிர்த்தவர் அப்படின்னு பாரதி புகழ் பாடுறேன் அப்படின்னு இதை உருட்டிட்டு இருக்கானுங்க. நீங்க முதல்ல பாரதியோ இன்னும் பிற எந்த பார்ப்பனருமே எதற்காக ஆங்கிலேயர்கள் எதிர்த்தாங்க, எதற்காக இந்திய சுதந்திரத்தை கோரினாங்க அப்படிங்கிற இந்த அடிப்படை அறிவே இல்லாத முண்டங்களாகத்தான் இவங்க இருக்காங்க அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க இந்தியாவில் பல்வேறு தேசிய இனங்கள் வாழ்றோம், தமிழ்நாட்டில் தமிழர்கள் வாழ்றோம். அதனாலதான் பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற முழக்கத்தை முன்வைத்தார். நீங்க அதே போல கன்னட தேசிய இனத்திற்கு கர்நாடகாங்கிற ஒரு நிலப்பரப்பு இருக்கு, கர்நாடகா கன்னடர்களுக்கு. அதே மாதிரி பீகார் பீகாரிகளுக்கு, வெஸ்ட் பெங்கால் வங்காளிகளுக்கு, காஷ்மீர் காஷ்மீரிகளுக்கு அப்படின்னு இப்படி எல்லா தேசிய இனங்களுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு நிலப்பரப்பு இருக்கு. ஆனா இந்த துணைக்கண்டத்தில் வாழக்கூடிய இனங்கள்லேயே தனக்குன்னு ஒரு நிலப்பரப்பு இல்லாத ஒரு கும்பல்னா அது பார்ப்பன கும்பல் தான். ஆக அப்படியான பார்ப்பன கும்பல் ஏக இந்தியாவை தான் கேட்பான். அவன் ஏக இந்தியா கேட்கறது என்னமோ இந்தியா ரொம்ப பெருசா இருக்கணும்ப்பா, மேப்ல பார்த்தா ரஷ்யா எவ்வளவு பெருசு இருக்கோ அதே மாதிரி இந்தியாவும் இருக்கணும், அதுதான்ப்பா சூப்பரா இருக்கும் அப்படிங்கிற அதற்காகலாம் கிடையாது. அவன் தன்னை பாதுகாத்து கொள்ள இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேசிய இனங்களுமே நாங்கள் தமிழர்கள், நாங்கள் வங்காளிகள், நாங்கள் மலையாளிகள் அப்படிங்கிற இந்த உணர்வு பெற்றுவிட்டால் நீங்க குரூப்ல டூப்ல மாதிரி இவன் யாரா தனியா நிக்கிறாங்கிற கேள்வி அடுத்தது வரும். உனக்கு ஏப்பா நிலப்பரப்பு இல்லை அப்படிங்கிற கேள்வி வரும். சார், நான் இந்த மண்ணுக்கே சொந்தம் இல்லாதவன். ஹரப்பா மொகஞ்சதாரா வரைக்கும் தமிழர்கள் பரவி வாழ்ந்த போது கைபர் போலன் களவாய் வழியே ஊடுருவி உங்களை கொஞ்சம் கொஞ்சமா நான் தென்னகம் வரைக்கும் ஒடுக்கி, உங்களை ஒடுக்குனதும் இல்லாம உங்க தமிழ் மொழியை சிதைத்து, தமிழ் மொழியை மட்டும் சிதைத்தது இல்லாம உங்களை நான்காஞ்சாதியாக, சூத்திரனாக, பஞ்சமனாக, இலிசாதியாக மாத்தனதே நான் தான். ஆக இப்படி மாத்தனா ஒரு நிலப்பரப்பில் வாழாம தமிழ்நாட்டில் வாழ்ந்தா நான் தமிழரா வாழ்வேன், கேரளால வாழ்ந்தா நான் மலையாளிங்கிற வேஷம் போட்டுக்குவேன், வெஸ்ட் பெங்கால்ல இருந்தா நான் வங்காளியா இருந்துக்குவேன் அப்படிங்கிற இப்படியான பதிலைத்தான் பார்ப்பனர்கள் நம்மிடம் சொல்ல வேண்டிய வரும். ஆக இப்படியான சூழல் வந்துவிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் நம்மெல்லாம் தமிழர்கள் கிடையாது, நம்மெல்லாம் மலையாளிகள் கிடையாது, வங்காளிகள் கிடையாது, காஷ்மீரிகள் கிடையாது, முதல்ல நம்ம எல்லாம் இந்தியர்கள்ங்க அப்படிங்கிற இந்த இந்திய அரசியலை பார்ப்பனர்கள் கையில் எடுத்தது அவர்களை பாதுகாத்துக் கொள்ளத்தான். நீங்க அப்படியே பெரியாருக்கு வருவோம். பெரியாரை கேட்டானுங்க பாத்தீங்களா, பெரியாரு சுதந்திரத்துக்காக போராடினாரா அப்படின்ட்டு. பெரியார் இந்த பார்ப்பன இந்தியாவையே ஏற்றுக்கொள்ளாத ஒரு தலைவர். நீங்க இன்னும் குறிப்பா சொல்லணும்னாங்க, 1947 ஆகஸ்ட் 15 ஒட்டுமொத்த தேசமுமே, அதாவது இந்த துணைக்கண்டமுமே இந்திய விடுதலையை கொண்டாடி கொண்டிருந்த போது இது எனக்கான விடுதலை கிடையாதுன்னு இந்த ஒட்டுமொத்த துணைக்கண்டத்தில் பெரியாருங்கிற ஒரே ஒரு தலைவன் தான் முளைக்கணும். ஆக அப்படின்னா பெரியாரை பொறுத்த வரைக்குமே இந்தியா என்னுடைய நாடு கிடையாது, எனக்கு தமிழ்நாடு போதும்னு சொன்னது கூட நான் என் மொழி பேசுறவனை எல்லாம் தனியா கூட்டிட்டு போறேங்கிற அந்த அர்த்தத்தில் கிடையாது. பெரியாரினுடைய இலக்கு சாதி ஒழிப்பு, சாதியற்ற சமூகம். அது இந்த இந்தியாவோடு இருக்கும் வரை சாத்தியம் கிடையாது அப்படிங்கிற அந்த புள்ளியில் தந்தை பெரியார் அவர்கள் இந்திய சுதந்திரத்துக்காக குரல் கொடுக்காம தமிழ்நாடு தமிழர் என குரல் கொடுத்தார். பெரியார் மட்டும் கிடையாது, அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் பிரிட்டிஷ்காரர்களை எதிர்த்து பெரிதாக இந்திய விடுதலைக்கு பங்காற்றல. ஏன்னா தந்தை பெரியார் அவர்களுக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் என்ன தெளிவு இருந்துச்சுன்னா, இங்க காலகாலமா எவனோ வந்து ஆண்டான், அப்படி இந்த 200 வருஷம் பிரிட்டிஷ்காரன் வந்துட்டு போயிருக்கான், அவ்வளவுதான். ஆனா எனக்கும் ஆரிய பார்ப்பனர்களுக்குமான சண்டை 3000 ஆண்டுகளாக நடந்துட்டு இருக்கு. ஆக அந்த சண்டையில் நான் வெற்றி பெறுவதுதான் உண்மையான விடுதலை அப்படிங்கிற புரிதலானது தந்தை பெரியார் அவர்களுக்கும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுக்கும் இருந்துச்சு. இந்த அடிப்படையே தெரியாம பாரதியார் சுதந்திரத்துக்காக போராடினாரு, பெரியார் போராடல அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச நான் இப்போ ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவு போட்டால் ஒரு 700 கமெண்ட்ல இருந்து 2000 கமெண்ட் வரைக்கும் வருது. அதில் போடக்கூடிய பெரும்பான்மையான தற்குறிகள் இதைத்தான் போட்டுட்டு இருக்கானுங்க. நீங்க அதே போல பாரதியார் தமிழர்களுக்கான தந்தை கிடையாதுங்க, மன்னிக்கணும், பெரியார் தமிழர்களுக்கான தந்தை கிடையாது, பாரதி தான் தமிழர்களுக்கான தந்தையாக இருந்திருக்க வேண்டும் அப்படின்னு அதே RSS மேடையில் அந்த RSS காலனிக்கு சீமான் பதிவு செய்கிறார். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இந்த தமிழ் சமூகத்தில் இந்த நூற்றாண்டின் ஆகச்சிறந்த 2 போராட்டங்கள் அப்படின்னா அது தமிழ்நாட்டில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்ட களமும் ஈழத்தில் நடந்த ஈழ விடுதலை போராட்ட களமும். இந்த 2 போராட்ட களத்தில் பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட பெரியாரிஸ்டுகள் உயிர் விட்டுருக்காங்க, ஜெயிலுக்கு போயிருக்காங்க. நீங்க ஈழ போராட்டத்துக்காக இங்க தீக்குளித்தவர்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் எடுங்க, அதே மாதிரி இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் உயிரை விட்டவர்கள் ஒரு பட்டியல் எடுங்க. இந்த பட்டியல்ல ஒரே ஒரு பாப்பா இருக்கானா? ஒரே ஒரு பாப்பாங்க கூட இந்த பட்டியல கிடையாது. கூடுதலாக ஏதாச்சும் ஒரு பாரதி பற்றாளர், ஏப்பா பாரதி என்னுடைய தமிழ் காரணமாக நான் தமிழ் உணர்வு பெற்றேன், அதன் காரணமாக நான் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்று என்னுடைய உயிரை கொடையாக கொடுத்தேன் அப்படின்னு எவனா ஒருத்தன் இங்க செத்துருக்கானா? அப்படியே ஈழ போராட்டத்துக்கு வருவோம். 1983 கருப்பு ஜூலைக்கு பிறகுதான் இங்க மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டில் ஈழ ஆதரவு களமானது அமையுது. எப்பா நான் பாரதியினுடைய தமிழால் உணர்வு பெற்றவன், நான் பாரதி பற்றாளன், இப்போது ஈழத்தில் என்னுடைய தொப்புள் குடி உறவுகள் துன்பத்தில் ஆழ்ந்திருக்காங்க, எனவே தந்தை செல்வாவழியில் இல்லாம இனி ஆயுத போராட்டம் தான் தீர்வு அப்படின்னு விடுதலை புலிகள் உள்ளிட்ட இயக்கங்கள் தயாராக இருக்காங்க. அவர்களுக்காக நான் உதவுறேன் அப்படின்னு ஒரே ஒரு பாப்பா உதவி இருக்கானா? ஆனா திராவிட இயக்கத்தின் தரப்பிலிருந்து, பெரியார் இயக்கத்தின் தரப்பிலிருந்து நாம் மிகப்பெரிய வரலாற்றை முன்வைக்க முடியும். நீங்க அண்ணன் ஆறுசாமி அவர்கள் விடுதலை புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்த வழக்கிற்காக கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் சிறையில் இருந்திருக்கார். அதுல 3 வருஷம் ஆயுதம் தயாரிச்சு கொடுத்த வழக்குக்காக, 1 வருஷம் வேலூர் சிறையிலிருந்து புலிகள் தப்பித்த வழக்குக்காக, ராஜீவ்காந்தி மரணத்திற்கு முன்னாடியே ஆயுதம் தயாரித்து கொடுத்தாருன்னு ஒரு 6 மாத சிறை, இதெல்லாம் சேர்த்தா ஒரு 5 ஆண்டுகள். அதே போல அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் விடுதலை புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தார் அப்படிங்கிற அடிப்படையில் 3 ஆண்டுகள் கொடுஞ்சிறையை அனுபவித்தார். அதே போல் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களும் ஆயுதமெல்லாம் தயாரிச்சாச்சு. தயாரித்த ஆயுதங்களை பயிற்சி எடுக்க தளம் தமிழ்நாட்டில் தான், ஈழத்துக்கு போய் புலிகளால் பயிற்சி எடுக்க முடியாது. எனவே பயிற்சி எடுக்க நான் தளம் அமைத்து கொடுக்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் கொளத்தூர்மணி அவர்களும் புலிகள் பயிற்சி எடுக்க தளம் அமைத்து கொடுத்த காரணத்தால் 3 ஆண்டுகள் கொடுஞ்சிறையை அனுபவிச்சாங்க. நான் தலைவர்களை மட்டும் சொல்லிடுறேன். இந்த தலைவர்கள் சிறையில் இருந்த போது ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளுடைய முதுகெலும்பும் அன்றைக்கு நொறுக்கப்பட்டுச்சு. இவன் பெரியார் இயக்கத்தை சார்ந்தவன் தெரிஞ்சாவே அவர்கள் மிகப்பெரிய ஒடுக்குமுறைக்கு உள்ளானாங்க. வீடு பூந்து தாக்கப்பட்டாங்க காவல்துறையால். இப்படி ஒரே ஒரு பாரதியினுடைய பற்றாளன் விடுதலை புலிகளுக்காக ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டாங்க. நான் வெறுமனே சிறையை மட்டும் முடிச்சுட்டேங்க. இன்னும் குறிப்பா சொல்லணும்னா, அன்றைக்கு ஈழத்திற்கே சென்று விடுதலை புலிகளோடே நின்று உயிரை விட்ட தோழர்களுடைய பட்டியல் பெருசு. தோழர் பாரதி அவர்களுக்கு அந்த வரலாறு தெரியும். நீங்க பெரியார் இயக்கத்தை பின்னணியாக கொண்டு ஈழத்திற்கே புலிகளோடு போய் செத்து போன வரலாறு இங்க உண்டு. இன்னைக்கு வரைக்கும் அவங்க தேடப்பெறும் குற்றவாளிகளாக இருக்காங்க. இன்றைக்கு வரைக்குமே அவர்களுடைய பெற்றோர் இயக்கங்களை நோக்கி வந்து என் புள்ள எங்காச்சும் உயிரோடு இருக்கான்னு தெரியுமா அப்படின்னு இன்றைக்கு வரைக்கும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்படி ஏதாச்சும் ஒரு வரலாறு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எந்த பாப்பானுக்காச்சும் இருக்கா? பாரதி பற்றாளனுக்கு இருக்கா? இவ்வளவு பண்ண வேண்டாம், ஜெயிலுக்கு போக வேண்டாம், நீங்க உயிரை கொடுக்க வேண்டாம். விடுதலை புலிகளுக்காக ஒரு 3 ரூபா டைகர் பிஸ்கட் வாங்கி கொடுத்துருப்பானுங்களா? ஏதோ ஒரு பாரதி பற்றாளன். இப்படி ஒன்னையுமே புடுங்காதவனை என்ன மசத்துக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவன் தலைவனா ஏக்கணும். நீங்க தமிழ்நாட்டினுடைய ஆகச்சிறந்த போராட்டங்கள் இது ரெண்டு தாங்க. இந்த ரெண்டிலுமே பாரதி பற்றாளனுங்க எவனாச்சும் இருந்தானுங்களா? இதுல என்னன்னாங்க, இந்த ஒப்பீடே தவறு தோழர் சொன்ன மாதிரி. ஏன்னா பெரியார் தமிழ் தேசியத்துக்கான சிந்தனையை இந்த மண்ணில் விதைத்தவர். பாரதி இந்திய தேசியவாதி. இந்திய தேசியவாதியான பாரதியை படிக்கக்கூடியவங்க விடுதலை புலிகளுக்காக உதவணுங்கிற எந்த உணர்வும் அவங்களுக்கு வராது. இன்னும் சொல்ல போனா 83ல ஆயுத போராட்டமானது இங்க துவங்கிய போது பெரியார் செத்து 10 வருஷம் ஆச்சுங்க. பெரியார் இறந்து 10 வருடங்கள் ஆன பிறகு இங்கிருந்த பெரியாரிஸ்டுகள் எதற்காக புலிகளுக்கு உதவணும்? எப்பா புலிகள் பெருசு பெருசா துப்பாக்கி வச்சிருக்காங்க, நல்லா பாக்குறதுக்கு ஹீரோ மாதிரி இருக்காங்க அப்படிங்கிற அந்த கவர்ச்சியின் காரணமாக பெரியாரிஸ்டுகள் உதவல. மாறாக ஈழத்தில் விடுதலை புலிகள் எந்த கோரிக்கைக்காக போராடினார்களோ அதே கோரிக்கையை அதற்கு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து இந்த மண்ணில் முழங்கியவர் தந்தை பெரியார்.
நீங்க அந்த தந்தை பெரியார் அவர்கள் 73ல இறக்குறாருங்க. இப்ப நான் மேற்கூறிய தலைவர்கள் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன், அண்ணன் ஆறுசாமி, அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள், இப்படி ஒரு பெரிய பட்டியல் இருக்கு பாத்தீங்களா. இவங்க பெரியாரை போய் எனக்கு தெரிஞ்சு 1968 69 தான் பார்த்திருப்பாங்க. அதிகபட்சம் பெரியாரை ஒரு 4 வருஷம் 5 வருஷம் உயிரோட பார்த்திருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த 4 ஆண்டுகள் 5 ஆண்டுகள் தந்தை பெரியார் அவர்கள் இவர்கள் மண்டையில இறக்குனாரு பாத்தீங்களா விடுதலை உணர்வு. அந்த விடுதலை உணர்வு நாடி நரம்பெங்கும் பரவி இருந்த பெரியாரிஸ்டுகள் அதற்கு வழி தெரியாம இங்க முழித்துக் கொண்டிருந்த போது நான் ஒரு கோரிக்கைக்காக இங்க நிக்கிறேன், ஆனா அதற்கு இப்போது வாய்ப்பு கிடையாது. எப்படி எனக்கு இங்கே பார்ப்பனியம் எதிரியோ அதே போல ஈழ விடுதலைக்கும் பார்ப்பனர்கள் எதிராக இருக்காங்க. ஆக நான் செய்ய முடியாததை இன்னொருத்தனுக்கு உதவி செய்து நான் செய்து கொள்கிறேன் அப்படிங்கிற அடிப்படையில் தான் நம்முடைய தனிநாடு கோரிக்கை தான் நம்மை புலிகள் ஆதரவாளர்களாக மாற்றியதே ஒழிய வெறுமனே புலிகள் தமிழர்கள், புலிகள் சூப்பரா இருக்காங்கப்பாங்கிறக்காக கிடையாது. என்னுடைய கொள்கை என்னவோ அதே கொள்கையை கொண்டவனாக விடுதலை புலிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த அடிப்படையில் தான் இங்க இருக்கக்கூடிய பெரியாரிஸ்டுகள் உதவுனாங்க. ஏன் நான் முன்னாடியே கேட்ட மாதிரி ஏன் பாரதியினுடைய தொண்டர்கள் உதவலைன்னா, அவன் ஏக இந்தியா கேட்டவன், பாரதி அகண்ட பாரதம் கேட்டவர், தந்தை பெரியார் தனிநாடு கேட்டவர். அகண்ட பாரதம் கேட்ட, நால்வர்ணம் வேண்டும்னு வலியுறுத்திய, சமஸ்கிருதம் தான் சிறந்த மொழின்னு பேசிய பாரதியை நம்ம தந்தைன்னு ஏத்துக்கணுமா? இதுக்கு பேர் என்ன தெரியுமா? நமக்கு சம்பந்தமே இல்லாத இன்னொருத்தனை தந்தைன்னு எவன் சொல்லுவா? இந்த கேமராலாம் நிறைய இருக்கு, நம்ம பர்சனலா பேசணும்னா நல்லா பேசுவேன், கேமரா வேற முன்னாடி வச்சுட்டாங்க. பாரதிய ஒருத்தர் தந்தைன்னு ஏத்துக்கிறான் ஒண்ணு இல்லைங்க. இப்ப நம்ம இந்த நிகழ்ச்சியை அறிவிச்சிட்டோம். திருச்சியில அவசர அவசரமாக நமக்கு எதிராக ஒரு கூட்டத்தை பார்ப்பனருடைய காலை கழுவி குடித்து வாழக்கூடிய நாம் தமிழர் கும்பல் அறிவிச்சிருக்கு. தலைப்பு என்னன்னா, சமத்துவ பாரதியை போற்றுவோம். சமத்துவ பாரதி வெர்சஸ் சாதி வெறி ஐயா ஈவேராவா. ஏண்டா 10 வருஷமா என்னென்ன பேசணுமோ பேசிட்டேன், இதுல பெரியவர் நாகரிகமானவர்கள் ஐயா பெரிய ஈவேராவா. ஆக இப்படி ஒரு தலைப்போடு இவனுங்க அறிவிச்சிருக்கானுங்க. நீங்க இந்த மண்ணில் இவனுங்க தலைவர்கள்னு சொல்லக்கூடிய நம்முடைய உண்மையிலேயே தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் நம்முடைய பாசறையில் வளர்ந்தவர். இவனுங்க ஜெராக்ஸ் காப்பி எடுத்துட்டு போயிட்டு பாருங்க நாங்க வச்சுக்கிறோம்னு எடுத்துட்டு போயிட்டானுங்க, அவ்வளவுதான். அந்த தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களை தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர் விமர்சிச்சிருக்காங்க இந்த 10 ஆண்டுகள்ல. அதற்கு எதற்குமே இவன் துடித்தது கிடையாது. நாம் தமிழர்காரன் அதே போல அண்ணல் அம்பேத்கர் அவர்களை எத்தனையோ பேர் இங்கு சாதியவாதிகள் இழிவுபடுத்தி இருக்காங்க. அதற்கு எதற்கும் இவன் துடித்தது கிடையாது. ஆனா பாரதிய சொன்ன உடனே, பார்ப்பன பாரதிய சொன்ன உடனே இவனுக்கு பொத்துட்டு வருதுன்னா இவனுக்கு பாரதிக்கு தான் பிறந்தானுங்களான்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்கு. பாரதிக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம்? ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனை பிரச்சனை நடந்திருக்கு, தமிழ்நாட்டினுடைய உரிமைக்காக போராடி உயிர் நீத்த எத்தனை பேர் இங்க இருக்காங்க. அவர்களை பற்றி எந்த கவலையும் கொள்ளாத இந்த கும்பல் பார்ப்பன பாரதிக்காக ஓடோடி வருது. ஏங்க நான் பாரதிக்கு பிறந்தனான்னு கேட்டது கூட பார்ப்பனர்கள் சொன்னதை வச்சு சொல்றேன். சூத்திரன்னா என்ன அர்த்தம்னு சொல்லி வச்சிருக்கான் பாப்பான். ஆக அந்த பாப்பானுக்காக ஒருத்த ஓடோடி போய் நிக்கிறான்னா அவன் யாரா இருக்கணுங்கிற அந்த அர்த்தத்தில் நான் சொல்றேன். இன்னைக்கு பாரதிக்காக இந்த கும்பல் ஓடுவதற்கு தயாரா இருக்கு. நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இந்த இனத்திற்காக ஒரு மசுரும் புடுங்காத பாரதிக்காக நீ வந்து நிக்கிறன்னா தான் சாகும் தருவாயில் வரை, தோழர் குமரன் அவர்கள் சொன்னது போல தன்னுடைய இறுதி பேருரைய தியாகராய நகரில் ஆற்றும் போது அவருக்கு குடலிறக்க நோய், இரணியா குடலிறக்க நோயில் அவதிப்பட்டு கொண்டு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்தவர் பாதியில மயக்கமடைகிறார். அப்போது அன்னை மணியம்மை கொஞ்சம் அவங்கள தேத்தி பேச வைக்கிறாங்க. அந்த மயக்கத்திலிருந்து தெளிந்த பெரியார் பேச ஆரம்பிக்கும் போது அம்மா அம்மான்னு வலியோடு முணங்கிட்டே பேசிட்டு, உங்களை எல்லாம் சூத்திரனா விட்டுட்டு போறேன்னு நான் கவலைப்படுறேன்னு அழுத தலைவர் தந்தை பெரியார். ஆக பாரதிக்கு நீங்க வந்தீங்கன்னா, அதுவும் நமக்கு எதிரான பாரதிக்கு இத்தனை எச்ச பசங்க வர்றீங்கன்னா, தந்தை பெரியார் அவர்களுக்காக எங்களுடைய உயிரை கூட கொடுப்பதற்கு நாங்கள் தயார். நீங்க பலர் கூட கேட்பாங்க, நீங்க என்னங்க சீமானையே அட்டாக் பண்றீங்க, நீங்க வேற ஏதாவது பேசலாம் ஜாலியா எல்லாம் அப்படின்னு. பெரியாரை தாண்டி எங்களுக்கு என்ன இருக்கு? பெரியார் தான் எங்களுடைய உயிர். அந்த பெரியாரை ஒருத்த இழிவுபடுத்துறான்னா அவனை இந்த தமிழ்நாட்டு அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்துவதுதான் எங்களுடைய முதல் வேலை. அதற்காக எத்தனை பகையை வேணா நாங்க சம்பாதிக்க தயார், எங்களுடைய உயிர் கூட போக தயார். பாரதிக்கே நீ வர்றேன்னா பாரதியை விட தந்தை பெரியார் பல ஆயிரம் மடங்கு உயர்ந்தவர், பல ஆயிரம் மடங்கு இந்த இனத்துக்காக உழைத்தவர். அந்த தந்தை பெரியாருக்காக உயிரை கொடுக்க ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளும் இங்க தயாரா இருக்காங்க. நீங்க அதே போல கடைசியாக உன்னை சொல்லி அந்த கூட்டத்தை முடிச்சார். திராவிட கோட்டையை பார்ப்பன கோடாரி கொண்டு வீழ்த்துவாராம் கெடப்பாறை. அந்த கெடப்பாறையை பார்ப்பனர்களுக்கு சாதகமாக செயல்படக்கூடிய பார்ப்பனருடைய காலை கழுவி கூட குடித்து நாங்கள் வயிறு வளர்ப்போம் நீங்க வாழக்கூடிய இந்த இனத்தினுடைய இனத்துரோக கும்பலாக உலாவரக்கூடிய அத்தனை பேர்த்துக்குமான அரசியலை குழி தோண்டி புதைக்கும் சவக்குழிக்கு அந்த கெடப்பாரியை நாங்கள் பயன்படுத்துவோம்.
நீங்க திருச்சியில் ஒரு கூட்டம் போட்டிருக்கானுங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, இதை நாங்க வரவேற்கிறோம். ஏன்னா நாங்க ஏதோ இந்த ஒரு கூட்டத்தோட எதிர்வினையை முடிச்சிடலாம்னு நினைச்சோம். இவன் ஃபர்ஸ்ட் பேசுவானா, அதற்கு நம்ம எதிர்வினை ஆற்றுவோமா? நம்ம ஆற்றுனதுக்கு நீ எதிர்வினை ஆற்றுறன்னா, அதுவும் பார்ப்பன பாரதிக்காக இவ்வளவு துடித்து கொண்டு நீ வர்றனா, இனி ஒவ்வொரு வாரமும் இதே தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் கூட்டங்கள் நடைபெறும். தமிழ்நாடு முழுவதுமே பாரதியினுடைய முகத்திரையும், குறிப்பாக பாரதிங்கிறது வெறுமனே சிம்பாலிக் தான், நமக்கு தனிப்பட்ட பாரதி மேல வெறுப்பு கிடையாது, சங்கி பாரதி தான் இருந்தாலும் பாரதி அல்டிமேட் டார்கெட் கிடையாது. அவனுங்களுக்கு பாரதி என்பது பார்ப்பனர்களுடைய குறியீடு. பாரதி நல்லவருங்க, உவேசா நல்லவருங்க அப்படின்னு சொல்வது என்பது அவங்க ரெண்டு பேர்த்துக்கான பாசமோ பரிவோலாம் கிடையாது. அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, இந்த மண்ணில் நிலை பெற்று இருக்கக்கூடிய பார்ப்பன எதிர்ப்பை முழங்கடிக்க செய்யணும், பார்ப்பன எதிர்ப்பை நீர்த்து போக செய்யணும்னா, எப்பா பாரதி இவ்வளவு பெரிய நல்லவரா இருக்காரு, உவேசா இவ்வளவு பெரிய நல்லவரா இருக்காரு, இப்படியெல்லாம் பார்ப்பனர்கள் இருக்கும்போது பார்ப்பனர்கள் நமக்கான எதிரிகள் அப்படின்னு இந்த கருப்பு சட்டக்காரனுங்க தவறா நமக்கு சொல்லிட்டாங்கப்பா அப்படின்னு ஒட்டுமொத்த பார்ப்பனர்களை நாம் தமிழராக ஏற்க வேண்டும் அப்படிங்கறக்காகத்தான் நீங்க பொந்துக்குள்ள இருந்த பாரதி உவேசாவை எல்லாம் தூக்கிட்டு வரானுங்க. ஆக இனி வெறும் பாரதி டார்கெட் கிடையாது, ஒட்டுமொத்த பார்ப்பனியத்தையும் நார் நாராக கிழிப்போம். 3000 வருஷ வரலாறு இருக்கு நம்ம கையில. 3000 ஆண்டுகளாக இந்த இனத்திற்கு பாப்பா என்னென்ன துரோகம் பண்ணியிருக்கான், இந்த இனத்தை எப்படி வஞ்சித்தான் அப்படிங்கிற அந்த வரலாற்றை மீண்டும் இந்த தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை நிச்சயம் நாம் செய்வோம். அதற்கான வாய்ப்பை நமக்கு இன்றைக்கு அளித்துள்ள பார்ப்பனர்களின் கால்நக்கி RSS உடைய அடிவரடி எச்சப்பையன் சீமானுக்கு மீண்டும் முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.